வேதநாயகம் தபேந்திரன் எழுத்தாளர் என்னோடு இருக்கின்றார். அவரோடு ஒரு மிக முக்கியமான விஷயம், ஒரு அரிதான விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். 41 வருடத்திற்கு முன்னால் 1984 மார்ச் 2ஆம் தேதி யாழ்ப்பாணம் பெரிய கோயிலுக்கு அண்மையாக செல்லும் மெத்யூஸ் வீதியில் ஜப்பானிய பிக்கு ஒருவர் TAMIL போராளி இயக்கம் ஒன்றினால் மெத்யூஸ் வீதி சந்தியின் அருகே மாலை 5:45 அளவில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இப்பொழுது அது எனக்கு லேசா ஞாபகம், எனக்கு வந்து அது பெருசா ஞாபகம் ஒன்று இல்லை, பேப்பர்ல படிச்ச ஞாபகம், லேசான ஞாபகம். ஆனால் இப்பொழுது ஜப்பானிலிருந்து பிக்குகள் அவருடைய உறவினர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். 41 வருடம் கழித்து அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். எழுத்தாளர் வேதநாயகம் தபேந்திரன் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். யாருமே அதனை கவனிக்கவில்லை. ஆனால் இது ஒரு முக்கியமான விடயம். அதோடு அவருடைய அனுபவங்களையும் நாம் பகிர்ந்து கொள்வோம். வணக்கம் தபேந்திரன்.
வணக்கம் திரு அனஸ் அவர்களே.
முக்கியமாக இந்த நிகழ்வு எனக்கு லேசா ஞாபகம், பேப்பர்ல படிச்ச ஞாபகம், எனக்கு அது முழுமையாக இல்லை. நீங்க போட்டா பிறகுதான் எனக்கு அது கிளிக் ஆச்சு. இந்த நினைவுகளை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க பிளீஸ். என்ன நடந்தது, அது நீங்க நேர பார்த்திருக்கிறீங்க.
ம், ம், ம். ஆமாம், 1984ஆம் ஆண்டு மார்ச் 2ஆம் தேதி. அப்பொழுது நான் 10ஆம் ஆண்டில் படித்துக் கொண்டிருக்கின்றேன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில். என்னுடைய வீடு சுண்டுக்குழி பழைய பூங்கா வீதியில் இருக்கின்றது. மத்தியூஸ் வீதி பெரிய கோயில் குறுக்கு பாதையால் பார்த்தால் மிகவும் கிட்டு. நான் ஆரம்ப கல்வியை சென்ட் சார்ல்ஸ் மகாவித்தியாலயத்தில் பெற்றபடியால் அந்த மைதானத்தில் விளையாடி கொண்டிருந்தோம். மாலை 5:45 மணி போல் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்டது. ஜப்பான் பிக்குவை அதுல சுட்டுட்டாங்க, ரெண்டு படிய சைக்கிள்ல வந்து சுட்டுட்டு ஓடுறாங்க என்று சொல்லிச்சுன்னா நான் ஓடி வந்து பார்த்தேன். அப்படி ஆள் மெல்லாந்து விழுந்தபடி இருந்தார். மற்ற அந்த பிக்குவை நான் பலமுறை கண்டிருக்கிறேன். அவர் ஒரு அங்க வஸ்திரம், அதாவது அவன் பிக்குக்குரிய மஞ்சள் காவி உடுப்போட ஒரு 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 வகையான மேளம் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டம் மாதிரி அமைப்பு, அந்த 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 காற்றாடி விசுக்குவம், அந்த எஸ் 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 அந்த காற்றாடி மேலையில அடிச்சு அடிச்சு கொண்டு அவர் தன் ஏதோ ஒரு ஸ்லோகம் சொல்லி கொண்டு.
தெரியுமா எப்படி இருக்கும், இப்படி இருக்கும். ஆமா தவே, நான் நினைக்கிறேன் எனக்கும் ஞாபகம் இருக்கு, முல்லைத்தீவு பக்கம் அவர் வந்திருக்கிறார். என்னடா எங்கட வீட்டுக்கு முன்னாலேயும் அடிச்சு கொண்டு போனது எனக்கு லேசா ஞாபகம் வருது, இப்ப தெளிவா இல்ல.
எஸ் எஸ் ம் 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 ம்.
சொல்லுங்க.
அப்ப 83 ஜூலை 25ஆம் தேதிக்கு பின்னர் நடந்த கலவரங்களால் இலங்கையின் அரசியல், வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அமைதி நிலையெல்லாம் அடியோடு அழிந்து விட்டது கிட்டத்தட்ட. அப்பொழுது அவர் ஒரு சமாதானம் சமாதானம் விரும்புகின்ற ஒருவராக வந்து அப்படி இருந்தார். அப்பொழுது எங்களுக்கு அதை புரிந்து கொள்கின்ற பக்குவம் இல்லை. எனக்கு 15 வயது. அந்த பிக்கு சுடப்பட்டு விட்டார் என்றவுடன் நாங்கள் அந்த மத்தியூஸ் வீதியில் உள்ள சென்ட் சார்ல்ஸ் மகாவித்தியாலய ஆரம்ப பாடசாலை மைதானத்தை விட்டு வெளியே ஓடி வந்து பார்த்தோம். அவர் மெல்லாந்து விழுந்தபடியே இருந்தார். ஒரு வாய்க்கால், ஒரு மதகு, ஒரு மூலை. அப்பொழுது மதில் இல்லை அந்த இடத்தில், வேலி இருந்தது. ஆசீர்வாதம் என்று சொல்லி ஒரு பெரியவர், அவற்றுடைய மகன் ஜூட், என்னுடைய வயது, இப்பொழுது ஏதோ ஒரு வெளிநாட்டில் புலம்பெயர்ந்திருக்க வேண்டும். என்னுடைய சமகால நண்பர்கள் 3 பேரை நேற்றைய தினம் அந்ததில் கண்டேன். அவர்கள் இந்திரன் என்று கூப்பிடுவார்கள். தபேந்திரன் என்று சொன்னாலும் இந்திரன் என்றுதான் வீட்டு பேர். இப்படி எடை இப்படி நடந்த இடா பேரடா வந்து வங்களை இவ்வளவு தூரம் நிற்கின்றார் என்று. அதுல என்னென்றால் அவர் ஒரு சமாதானத்தை கொண்டு வர விரும்புகின்ற ஒரு துணிச்சலான ஒரு மத குருவாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அப்பொழுது 36 இயக்கங்கள் இருந்த பொழுது போட்டிக்கு சுட்டு தங்களுடைய பிரபலத்தை தக்க வைக்கின்ற ஒரு காலமாகவும், அதாவது போராட்டத்தின் பேரால் பிரபலங்களை தேடுவதற்குரிய வாய்ப்புகளை தேடுகின்ற ஒரு கட்டமாகவும் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கத்தைச் சேர்ந்தவரை 2 பேர் சுட்டுட்டு போகணும் என்று அந்த இயக்கத்தையும் சொன்னார்கள். நான் இதில் அந்த இயக்கத்தை குறிப்பிட விரும்பவில்லை, நான் காணவில்லை. ஆனால் அந்த ஊர் மக்கள் சொன்னார்கள். அதனை நான் இங்கு சொல்ல வந்தால் இந்த நான் உங்களுக்கு தருகின்ற அந்த தகவல் ஒரு வேறொரு திசைக்கு போய்விடும். அதனால் அந்த இயக்கத்தை நான் சொல்லவில்லை.
உண்மை.
ஆனால் மிகவும் வருந்தத்தக்க விடயம், ஒரு சமாதானத்திற்காக இலங்கையின் மண்ணில் அமைதி நிலவ வேண்டுவதற்காக ஒரு ஆத்மீக அதிர்வலைகளை இந்த மக்களிடையே தோற்றுவிக்க வந்த இளம் பிக்குவை சுட்டுக் கொன்றது உண்மையாக வன்மையான விடயம். காலம் கடந்தென்றாலும் நாங்கள் இன்று ஒப்புக்கொள்கின்றோம். ஆனால் 84ஆம் ஆண்டு இந்த கதையை என்னுடைய மாமனாருக்கு சொன்ன பொழுது, நேற்று நான் அந்த படத்தை எடுத்துக்கொண்டே அவரை காட்டினேன். அவர் ஒரு வர்த்தகர். அவற்றை பேக்குகளால் ரிவால்வர் எடுத்ததாம், ஆமிக்கு தகவல் கொடுக்குற ஓக்கி டோக்கி எடுத்ததாம் என்று சொன்னார். நான் சொன்னேன், நீங்க கண்டனீங்களா இல்லை கதைக்கினம் என்று. இதுதான் நடந்தது. அதாவது குற்றங்களை நியாயப்படுத்துவதற்காக புதிய கதைகளை இட்டு கட்டுகின்ற மரபாகத்தான் நான் அந்த பிக்குவினுடைய படுகொலையை பார்க்கின்றேன். அவருடைய சுட்டுக்கொலை என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. நேற்றைய தினம் சர்வோதயம், வட இலங்கை சர்வோதயம் என்று ஆரியரத்னா உருவாக்கிய சர்வோதயம் அங்கால்புறமும், யாழ்ப்பாணத்தில் வட இலங்கை சர்வோதயம் என்று புதிதாக ஒன்றை உருவாக்கினார்கள். காரணம், இந்த ஆரியரத்னா சிங்கள குடியேற்றங்களை சர்வோதயத்தினூடாக ஊக்குவிக்கின்றார் என்று கூறி வடமாகாண மக்கள் அதனை புறக்கணித்து வட இலங்கை சர்வோதயத்தை உருவாக்கினார்கள். நேற்றைய தினம் வட இலங்கை சர்வோதயத்தினுடைய தொண்டர்கள் அவர்களுடைய தலைமை அலுவலகம் யாழ்ப்பாணம் கண்டி வீதியில் நெடுங்குளம் சந்தியில் இருக்கின்றது. அந்த சர்வோதய உத்தியோகத்தர்கள் வந்து இவர்களுடைய இந்த ஆன்மீக வழிபாட்டை நினைவஞ்சலியையும் ஒழுங்குபடுத்துவதற்கான முழுமையான அனுசரணையை வழங்கினார்கள். அந்த என்னுடைய புகைப்படங்களில் பாருங்கள், டிஷர்ட்டுடன் சர்வோதய தொண்டர்கள் நிற்கின்றார்கள்.
இலங்கையினுடைய வரலாற்றில் ஜப்பானுடைய பங்களிப்பை நாங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. ரூபவாகினி கூட்டுத்தாபனமாக இருந்தாலும் சரி, புதிய பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, இலங்கையினுடைய தொழில்நுட்ப உதவிகளாக இருந்தாலும் சரி, ஜப்பானியர்களுடைய
களனி பாலம்.
களனி பாலமாக இருந்தாலும் ஜப்பானியர்களுடைய பங்களிப்பு மிக உன்னதமானது. காரணம், இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஜப்பான் ஒரு குற்றவாளியாக நின்ற பொழுது அப்பொழுது இலங்கை பாராளுமன்றத்தில் நிதியமைச்சராக இருந்த ஜி.ஆர். ஜெயவர்தன ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த ஜப்பான் தொடர்பான விவாதம் வந்த பொழுது சொன்னார், அன்பை அன்பால் தான் வெல்ல வேண்டும், வன்முறையால் வெல்லக்கூடாது, அகிம்சையால் வெல்ல வேண்டும். ஆகவே அதாவது அவர் ஒரு அடிப்படையில் ஒரு பௌத்தவாதி என்ற வகையால் ஜப்பானிய மக்களும் பௌத்தத்தை பெருமளவில் கடைபிடித்தபடியால் அவர் அந்த கூற்றை சொன்னார். ஆனால் அவர் அன்புள்ளவராக நடக்கவில்லை. 83 ஜூலை 25ஆம் தேதி தன்னுடைய கோர முகத்தை காட்டி சின்னஞ்சிறிய அழகிய தீவின் அழகு எல்லாம் சிதைத்த ஒரு கொடூரமான ஆட்சித் தலைவராக ஜிஆருடைய காலம் இருந்தது என்பதை கண்டனமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதோடு வந்து நீங்க குறிப்பிட்டதை நான் இடையில மறந்துட்டேன். என்னன்னா, தற்பொழுதும் கடன் வழங்குனர்கள்ல முக்கியமான பாத்திரத்தை ஜப்பான் வகித்துக் கொண்டிருக்கு.
ஆமாம், யசூசி அகாசி என்ற ஒரு ஜப்பானிய ராஜதந்திரி 2002 பிப்ரவரி 22 புரிந்துணர்வு உடன்படிக்கை வந்த பின்னர் இலங்கையில் சமாதானத்தை கொண்டு வந்து TAMIL ஈழ விடுதலை புலிகளை இணங்கச் செய்து ஒரு தீர்வை காணலாம் என்று அவர் மிகவும் கடுமையாக பாடுபட்டவர்களில் ஒருவராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். அது மட்டுமல்ல, முள்ளிவாய்க்கால் கோர யுத்தம் நிறைவு பெற்று செட்டிகுளம் அகதி முகாமில் இருந்தபோது அவர் வந்து அந்த அகதிகளை நேரடியாக வவுனியா செட்டிகுளம் சென்று பார்த்ததாக எனக்கு ஞாபகம் உண்டு.
உண்மைதான். இப்ப வந்து இந்த பௌத்த பிக்குனுடைய கொலை அந்த நேரத்துல மக்கள் மத்தியில பெரிதாக ஒரு அலட்டி கொள்ளப்படவில்லையா? மக்கள் மத்தியில எப்படி இருந்தது?
மக்கள் மத்தியில ஒரு அச்ச உணர்வாக இருந்தது என்றால், நான் அந்த சம்பவம் நடந்தவுடன் வீட்டில் சொல்லி என்னுடைய அப்பா அம்மா தம்பி எல்லாரும் சைக்கிளில் ஆளை ஆளை ஏற்றி கொண்டு அரியாலைக்கு பெரியப்பா வீட்டுக்கு போய்விட்டோம். அது என்னுடைய வீட்டிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரியாலைக்கு போய்விட்டோம். பயம், சுட்டு விடுவார்கள் இலங்கை இராணுவத்தினர் வந்து. பரபரப்பாகவும் பயமாகவும் இருந்த அந்த சூழலில் உள்ள எல்லோரும் ஓடிவிட்டார்கள் வீடு வாசல்களை விட்டு. இரவு 8-9 மணி போல் இலங்கை இராணுவம் வந்து அந்த உடலத்தை மீட்டு சென்று விமானம் ஊடாக கொழும்புக்கு அனுப்பி ஜப்பானுக்கு அனுப்பியதாக கேள்விப்பட்டோம். மிகுந்த அச்சமான சூழல். எங்களுக்கு என்ன ஏதென்று தெரியாது. அவர்கள் சொன்னார்கள், பிஸ்டல் இருந்தது அவருடைய பையில், போக்கி டோக்கி இருந்தது என்ற கதையை கட்டிவிட்டோன்னு அவர் ஒரு துரோகி மாதிரி பார்த்த ஒரு உடனடி உணர்வு நிலை எம்மவரிடம் இருந்தது. ஆனால் காலம் கடந்து இன்று விளங்குகின்றது. இந்த போராட்டத்தின் அழிவுகள், நெளிவு சுழிவுகள், நாங்கள் கடந்து வந்த பாதைகளில் எம்மவர்கள் செய்த வன்முறைகள், அரசாங்கம் செய்த வன்முறைகளை பார்க்கும் பொழுது இன்று உணர்கின்றோம் எனதால் அந்த பிக்கு ஒரு அஞ்சலிக்குரியவர். நான் நேற்று ஒரு அரை மணி நேரம் அவருக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வந்திருக்கிறேன்.
இப்ப அந்த மக்கள் வந்தார்களே, 41 வருடத்துக்கு பிறகு வந்தார்களே, அந்த மக்களோட பேசுனீங்களா? அவர்களுடைய உணர்வுகள் எவ்வாறு இருந்தது?
அவர்கள் ஆங்கில மொழி தெரிந்தவர்கள் ஒரு 4-5 பேர் இருந்தார்கள். நான் ஆங்கில மொழியில் கதைத்தேன். கதைத்து அந்த சம்பவம் நடந்த போது நான் அருகில் இருந்தேன். துப்பாக்கி சூடு நடக்கும் பொழுது சத்தம் கேட்டு ஓடி வந்தேன். அவர் மெல்லாந்து உடனே விழுந்து விட்டார். அவர்கள் இதயத்தில், மூளையில், மண்டையோட்டில் சுட்டிருக்கின்றார்கள். உடனடியாக இறந்து விட்டார். நாங்கள் பயத்தில் ஓடியதென்றும் நாங்கள் எல்லாரும் கலவரப்பட்ட அந்த இடத்தை விட்டு நாங்கள் உடனடியாக இடம்பெயர்ந்தோம். அவ்வாறு ஒரு அச்சமான சூழ்நிலை இருந்தது. அப்பொழுது TAMIL இயக்கங்கள் 36 வரையில் இருந்தன. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கத்தை தான் அந்த துப்பாக்கினவர்களை இனங்கண்டு சொன்னார்கள், இன்ன இயக்கம்தான் சுட்டதென்று. எங்களை நான் காணவில்லை. ஆகவே இது ஒரு கவலைக்குரிய விடயம் என்று அந்த மக்களுக்கு சொன்னேன். அவர்கள் ஒரு கருத்தும் சொல்லவில்லை. என்னுடைய அந்த சம்பவ அனுபவ பகிர்வை மட்டும் கேட்டார்கள்.
அடுத்து என்ன, பௌத்த பிக்குகளை பொறுத்தளவில் அவங்க வந்து இந்த மனதை உள்ளொடுக்கி தியானம் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா இப்ப நீங்க இங்க எங்க தாய்லாந்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே உட்கார்ந்த இருப்பிலேயே அவர்கள் வந்து தங்களுடைய உடலை எரித்து கொள்வார்கள். அப்படி அப்படி எப்படி தியானத்துல அப்படி இருந்து கொண்டு தங்களோட உடலை எரித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் வலிமை உள்ள, உள வலிமை உள்ளவர்கள். அடுத்த வந்து அந்த பிக்கு மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்ன, சும்மா கதையை கட்டிவிட்டார்கள். வாக்கி டோக்கி மற்றது பிஸ்டல் அவர் பேக்ல இருந்தேன்டா.
இலங்கை அரசாங்கத்திற்கு உளவு பார்ப்பதற்காக இப்படி திரிந்தவரை சுட்டு விட்டார்கள் என்றுதான் கதை.
மிக நன்றி வேதநாயகம் தபேந்திரன் அவர்களே. மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் நாம் சந்திப்போம். 41 வருடம் கழித்தும் தமது உறவு நினைவுகளுடன் யாழ்ப்பாணம் வந்த ஜப்பானியர்கள் பிக்குகளை நாம் பார்த்தோம். 1984 மார்ச் 2ஆம் தேதி யாழ்ப்பாணம் பெரிய கோயிலுக்கு அண்மையாக செல்லும் மெத்யூஸ் வீதியிலே ஜப்பானிய பிக்கு ஒருவர் TAMIL போராளி இயக்கம் ஒன்றினால் மெத்யூஸ் வீதி சந்தியின் அருகே மாலை 5:45 அளவிலே சுட்டுக் கொல்லப்பட்டார். இலங்கை இராணுவத்துக்கு உளவு பார்ப்பதற்காக ஊர் ஊராக சுற்றித் திரிந்த காரணத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அப்பொழுது மக்கள் பேசிக் கொண்டார்கள். அந்த பிக்குவின் உறவினர்கள் 41 வருடங்கள் நிறைவு நாளன்று வந்து உணர்வு பூர்வமாக நினைவஞ்சலியை செலுத்தியிருக்கிறார்கள். நேற்று 2ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு 2 மார்ச் 84 அவர் கொல்லப்பட்டார். வேதநாயகம் தபேந்திரன் அந்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். எனக்கும் லேசாக ஞாபகம் இருக்கிறது, இந்த பிக்கு சுட்டுக் கொல்லப்பட்டது பத்திரிகைகள் படித்த ஞாபகம் இருக்கிறது.
அவர் எங்களுடைய முல்லைத்தீவு வீதிகளாலும் நடந்து சென்றிருக்கின்றார். உங்களுடைய அனுபவங்களையும் நினைவுகளையும் நீங்கள் கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பிக்குவை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நேரம் வந்து என்ன நடந்தது? உங்களுக்கும் இந்த விஷயங்கள் தெரியுமா? இந்த விஷயங்களை கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.